உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த வாரத்துலேருந்து நம்ம டெஸ்ட்டு ஆரம்பிச்சிடலாம். ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டு, புதன்கிழமை டெஸ்ட்டு. ஒவ்வொரு வாரமும் ஞாயிறும் புதன்கிழமை இந்த 2 நாளும் டெஸ்ட் நடக்கும். ஸோ ஒரு டெஸ்ட்டுக்கு 3 நாள் கேப் இருக்கும், ஒரு டெஸ்ட்டுக்கு 4 நாள் கேப் இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு தேர்வு முடியும் போதும் அடுத்த தேர்வுக்கு என்ன படிக்கணுமோ அப்படின்றத இந்த மாதிரி உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். இப்போ முதல் தேர்வுக்கு பார்த்தோம்னா 6ஆம் வகுப்பு தமிழ் புக்கு இயல் 1, 2, 3 நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டும் படிச்சுக்கோங்க. அதுக்குண்டான அந்த ஃபோட்டோஸ் கூட நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறது நியூ புக்கு, செகண்ட் இருக்கிறது வந்து ஓல்டு புக்கு. இது தமிழுக்கு. அடுத்து பொது அறிவு பார்த்தா அறிவியல் சமூக அறிவு ரெண்டுமே படிக்க போகிறோம். அறிவியலில் பார்த்தாலும் 6th first term, சமூக அறிவியலையும் 6th first term. இப்போ சமூக அறிவியலில் சில பாடங்கள், அறிவியலில் சில பாடங்கள் தான் படிக்க போகிறோம் நம்ம. ஸோ அது எந்தெந்த பாடம் ரொம்ப முக்கியம், எதை நம்ம படிக்கணும் அப்படின்றத நான் ஓரளவுக்கு டிக் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும். இப்போ இதுதான் இந்த வாரம் நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறது. இன்றைக்கி என்ன வியாழனா, வெள்ளி, சனி, ஞாயிறு ஈவினிங் டெஸ்ட் வச்சுக்கலாம். கணக்கு ஒரு 3 நாள் வச்சுங்க. 3 நாளில் கண்டிப்பாக முடியும். என்னடா சிலபஸ் அதிகமாக இருக்குது, நிறைய பாடங்கள் சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். ஸோ அந்த 5 மாத காலத்தில் நம்ம முடிக்கணும்னா நம்ம அந்தளவுக்கு ஸ்பீடாக போய் தான் ஆகணும். ஒவ்வொரு நிமிடமும் நம்மளுக்கு முக்கியம். ஸோ அதனால் நம்ம தேர்வில் வெற்றி பெறணும் அப்படின்னா இரவும் பகலும் படிக்கணும். தூங்குற நேரம் போக மீதி நேரமெல்லாம் முழுமையாக இதற்கு கவனம் செலுத்தி இதுக்கு நம்ம முழுமையாக வந்து பயிற்சி செஞ்சால் தான் தேர்வில் வெற்றி பெற முடியும். காரணம் ஏன்னா காம்படிஷன் அந்தளவுக்கு நம்மளுக்கு போட்டி இருக்குது. ஸோ அதனால் நம்ம இரவும் பகலும் நேரத்தை வீணடிக்காமல் படிக்கிறோம். படித்து ஒரு 3 நாள் படிக்கிறோம். அந்த 3 நாளுக்கு அப்புறம் கேட்குற கேள்விகளை டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது நம்ம படித்தது ஞாபகம் இருக்கா இல்லையா, ஸோ நம்ம இன்னும் எவ்வளோ டைம் எடுத்து படிக்கணும், இன்னும் எவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கணும் படிக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அது ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நீங்கள் எடுக்கிற மார்க்கை பொறுத்து உங்களுக்கு தெரியும். ஸோ இன்னும் நல்லா எப்படி படிக்கணும் அப்படின்றது. ஸோ உங்களுக்கு ஒரு வாரமும் ஒவ்வொரு டெஸ்ட்டு முடிஞ்சும். இப்போ ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்ச உடனே புதன்கிழமை டெஸ்ட்டுக்கு என்ன அப்படின்றத இந்த மாதிரி நான் கொடுத்துருவேன். ஸோ இப்போ பழைய மாணவர்கள் பிரச்சனை இல்லை, புதுசாக யாராவது இந்த யூடியூப் பார்க்குறவங்க ஜாயின் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிவிட்டு நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, மேக்ஸ் வந்து எப்படின்னா இந்த வாரம் மட்டும் பொறுத்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டு வைக்கும்போது அந்த 4 நாள் கேப் இருக்குல்ல, புதன்கிழமை எழுதிட்டு ஞாயிறு 4 நாள் கேப் இருக்கும். ஸோ அப்போ ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை அந்த எழுதுகிற தேர்வு கூட நம்ம மேக்ஸ் டெஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஞாயிறு மட்டும் மேக்ஸ் கிடையாது, அடுத்து வரக்கூடிய ஞாயிறுலேருந்து ஒவ்வொரு ஞாயிறுமும் மேக்ஸ் டெஸ்ட்டும் இதில் ஆட் ஆயிரும். ஸோ அது வந்து அந்த வாரத்தில் நான் முடிச்சிருவேன். அந்த கிளாஸை முடிச்சுட்டு அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு இந்த தேர்வு எழுதும்போது இது கூட அந்த மேக்ஸை சேர்ந்து எழுதிக்குவோம். ஸோ அதுதான் இப்போ மேக்ஸ் டெஸ்ட்டு பேட்ச் ஜாயின் பண்ணவங்க, அந்த ஃபுல் டெஸ்ட் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே எல்லா டெஸ்ட்டும் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக படிங்க. வாழ்த்துக்கள். நேரத்தை வீணடிக்காதீங்க. இந்த 5 மாத காலம் வந்து நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து தீர்மானிக்கும். நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறதும் வெற்றி பெறாமல் வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கிறதும் இந்த 5 மாத காலகட்டம் தான் முடிவு பண்ணும். ஸோ அந்த 5 மாதத்தை வந்து ரொம்ப சின்சியராக கவனித்து படிங்க. வாழ்த்துக்கள். எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.